நல்வாழ்த்துக்கள். நம்ம போன வகுப்புகளில் மனதோடைய சில விஷயங்களை வெளிப்புறமாக நம்ம பேசினோம். இப்போ நம்ம மனதோட உள்ளே போகலாம். மனம் வந்து ஆதாரத்தை அடிப்படையாக வச்சு மனம் எப்படி இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளே சக்கரங்களை வச்சு எப்படி மனம் இயங்குது அப்படிங்கிற ஒரு விஷயங்களை நம்ம இந்த தொடரில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம மனது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம ஜீவன் எப்படி இருக்கும் எல்லா விஷயங்களையுமே பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆதாரத்தையும் சக்கரத்தையும் அடிப்படையாக வச்சு நம்ம வந்து மனசை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பொதுவாக உடம்பு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா உடம்புல நிறைய ஒன்று, இப்போ நான் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். நான் நீ அப்படின்னு சொன்னால் அது வந்து இரண்டு. இப்போ நம்ம ரெண்டு பேருக்கு இடையில ஒரு இயக்கம் இருக்குது. அப்போது அங்கே என்ன இருக்குது, ஒருத்தன் ஆக்குறான், ஒருத்தன் அழிக்கிறான், ஒருத்தன் நடுவில் வந்துக்கிட்டு இயக்குறான். அப்படிங்கிறப்ப அது மூணு சக்தி ஆகுது. அடுத்து 4 அப்படின்னு பார்த்திங்கன்னா திசைகள் 4. திசைகள் என்னது 4. அடுத்து 5. 5ன்னா பஞ்சபூதங்கள் வந்து என்னது 5. 6 ஆதாரங்கள் 6. 7 உடம்புல சக்கரங்கள் 7. 8 நம்முடைய உணர்வுகள் வந்து 8. அடுத்து 9. 9ங்கிறது நம்ம இந்த உடம்புடைய ஃபார்மட்டும் இந்த பிரபஞ்சத்துடைய ஃபார்மட்டும் ஒரே நிலையில் ஸ்ரீ சக்கர வடிவத்தில் தான் அமைஞ்சிருக்குது. அந்த வடிவம் இருக்குது பாருங்களேன். அது வந்து ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒரு இயக்கம் இருக்குது. பிரபஞ்சமும் உடம்பும் சேர்ந்து அது வந்து எப்படின்னா 9. அடுத்து 10. 10ங்கிறது ஒரு ஜீரோவாகவும் போட்டுக்கலாம், ஒரு 1 நம்ம சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். மீண்டும் வந்து என்ன பண்ணுது, எல்லாமே அந்த 10க்குள்ளே வந்து இயங்குது. அதனால தான் ஒரு குழந்தை உருவாகிறத 10 மாதம் அது முழுமையாகி வெளியில் வரப்போ 10வது மாதத்தில் அது வருது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை வந்து முழுமை பெற்று வெளியில் வருது. அது மட்டும் இல்லை, அதுக்கு உள்ள உள்ள ஜீவனுடைய அமைப்பு, அதனுடைய மனதோட அமைப்பு, உயிரோட அமைப்பு மற்றும் உடம்புல உள்ள எல்லா வகைகளும் அந்த 10க்குள்ளே எல்லாமே ரெடியாகி வருது. இது ஒரு பேசிக்காக வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறது, முக்கியமாக ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயத்தை நம்ம எடுக்க போகிறோம். எதை எதை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் உடம்புல உள்ள ஆதாரத்தையும் இயக்கத்தையும் எடுக்க போகிறோம். உடம்புல உள்ள ஆதாரம்னா என்ன? இப்போது சிவனுக்கு சிவசக்தி ஆதரவு, அதாவது மனைவிக்கு கணவன் ஆதரவு, கணவனுக்கு மனைவி ஆதரவு, நண்பர்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரிப்பாங்க, டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ், இப்படி பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றா தான் இருக்கும். ஒன்று நேர்மறையாகவும் ஒன்று அதுக்குரிய எதிர்மறையாகவும் இருக்கும். ஆனால் ரெண்டும் சேர்ந்து ஒன்றா இயங்கும். எப்போ ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இருக்கோ அது வந்து ஆதாரம், ஒன்றுக்கு ஒன்று உதவியாக இருப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து அவங்களுக்குள்ள ஒரு உயிர், ஒரு பிராணசக்தியோ ஒரு உயிர் சக்தியோ ஒரு கரண்டோ இருந்து அது இயங்குச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து சக்கரம். ஆதாரம் அப்படிங்கிறது நம்ம உடம்போட முன்பகுதியில் 6 பகுதிகளாக இருக்குது. சக்கரம் வந்து நம்ம உடம்புல முக்கியமான சக்கரங்களாக உடம்புக்கு பின்னாடி 7 பகுதிகளாக இருக்குது. இந்த ஆதாரங்கிறது இருப்பு நிலை, அதாவது ஒரு பொருளை வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டு தனக்கு தானே பாதுகாப்பாக இருக்கிறது ஆதாரம். சக்கரம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா அது வந்து இயங்கும். இப்போ வந்து ஒரு மூலாதாரம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா, மூலாதாரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல சொல்லுவோம் இடகலை பிங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிங்கலையுடைய கடைசி சக்தி தான் பார்த்திங்கன்னா மூலாதாரம். இடகலையோட கடைசி சக்தியை பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து சுவாதிட்டானம், அதாவது ரெண்டாவது ஆதாரம். முதல் ஆதாரம் வந்து மூலாதாரம். மூலாதாரம் எதுலேருந்து உருவாகுதுன்னா நம்ம சிவசக்தின்னு சொல்லக்கூடிய தாய்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்திலேருந்து மூலாதாரம் வந்து உருவாகுது. சுவாதிட்டானம் எங்கேருந்து உருவாகுது? இது சிவம்னு சொல்லக்கூடிய நம்முடைய உணர்வுன்னு சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து என்ன சுவாதிட்டானம் உருவாகுது. இந்த மூலாதாரத்தையும் சுவாதிட்டானத்தையும் நம்ம ஒன்றிலேருந்து ஒன்று பிரிக்க முடியாது. ஒரு உயிர் வாழணும் அப்படின்னு சொன்னால் மூலாதாரமும் சுவாதிட்டானமும் இணைஞ்சு இருந்தால் மட்டுமே ஒரு உயிர் வந்து வாழ முடியும். ஸோ நம்ம உடம்புக்குள்ளே பிரம்மன் அப்படிங்கிற ஒரு புதிய சக்தி, ஒரு புதிய தோற்றம், அதாவது பிரம்மா, அதாவது உற்பத்தி அப்படிங்கிறது எப்போ உருவாகுதுன்னா இங்கே தான் உருவாகுது. இந்த மூலாதாரமும் சுவாதிட்டானமும் இணைஞ்சு இந்த பிரம்மா அப்படிங்கிற சக்தி உள்ளே உருவாகுது. இது ஒரு பெரிய சப்ஜெக்டு, இதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். இப்போ நம்ம என்ன பேச போகிறோம்னா ஆதாரங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ ஆதாரம் அப்படிங்கிறப்போ மூல ஆதாரம் அப்படின்னு சொன்னால் இந்த ரெட் கலர், அதாவது சிகப்பு கலரில் மூலாதாரம் இருக்கும் உள்ள. ஏன் அது சிகப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூலாதாரம் மொத்தமாகவே இது எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா அயன், நம்ம சொல்கிறோம்ல இரும்பு, இரும்புங்கிறது இப்போ அயன்கிற வார்த்தையுமே தமிழ் தான், அது இங்கிலீஷ்காரங்க எடுத்துக்கிட்டாங்க. அயன் அதாவது பிரம்மம், பிரம்மா எல்லாத்துக்குமே அடிப்படை பார்த்திங்கன்னா இந்த இரும்பு சக்தி தான். இந்த இரும்பு சக்தியுடைய தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பொதுவாக தனிமைகளை பற்றி நம்ம பேசுனாங்கன்னா இத்தனை தனிமங்கள் இருக்குது. இப்போ நம்ம வந்து தெளிவாக முடிவு பண்ணிட்டோம், 96 தான் தனிமங்கள்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம், 96 உடல் தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சயின்ஸ் வந்து ஐசோடப்போ அது இதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டாக போய்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி தனிமங்களை பார்த்திங்கன்னா இரும்புங்கிறது நம்ம எடுத்தோம் அப்படின்னா இரும்புக்கு வந்து அணு எண்ணுன்னு சொல்லிட்டு 27வது நம்பர் கொடுப்பாங்க, 27 நம்பர். அது ஏன் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து 27 நட்சத்திரங்களும் இந்த அயனோடு சேர்ந்தது. அதாவது இந்த இரும்புக்கு 27 நட்சத்திரங்கள்லேருந்து சக்திகள் இருக்கக்கூடிய சக்தி உண்டு. அதனால இரும்பு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதான் மூலாதாரம். அது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு வந்து இன்னொரு வகையில் நம்ம சொல்லலாம், அது மெல்ட் ஆச்சுன்னா அதுதான் மண் உருகி. இப்போ பார்த்திங்கன்னா இரும்பு பார்த்திங்கன்னா துருப்பிடிச்சு மண்ணாகி போய் கிடக்கும். அது அப்புறம் மணலாகவே ஆகிடும், சிவப்பாகும், அப்புறம் இப்படி இப்படியே ப்ரௌன் ஆகும், அப்புறம் அது மணலாகும். ஸோ அந்த நிலம்ங்கிற சக்தி இருந்தாலும் சரி, இரும்புற சக்தி இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த ஆதாரத்தோடு சேர்ந்தது.
ஒரு மனிதனுக்கு ஆசை முதல்ல எங்கே உருவாகும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆதாரத்தில் தான். ஏன்னா இந்த ஆதாரத்துடைய சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு சக்தி. எதெல்லாம் வெளியே இருக்கோ அதெல்லாம் தனக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சக்தியை அதான் உருவாக்கும். நமக்கே தெரியாது ஏன் நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை வருது, ஏன் நம்ம இதெல்லாம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறோன்னு நமக்கே தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணை எடுத்துக்கிடுமே, முதல்ல ஒரு 10 பவுன் இருந்தால் போதும், அதில் நம்ம ஒரு செயின் போட்டுக்கலாம், தோடு போட்டுக்கலாம், மூக்குத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் என்ன வரும், 10 பவுன் வந்ததுக்கப்புறம் ஆகா காலில் ஒரு கொலுசு ஒன்று போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 100 பவுனே வந்துருச்சு. அப்புறம் என்ன நினைப்பாங்க, ஒரு மெட்டி ஒன்று போட்டுக்கலாமே ஒரு 200 பவுன். இது வந்து நிற்காது. ஆனால் காரணமே தெரியாது அவங்களுக்கு. ஏன் இதெல்லாம் வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு காரணம் தெரியாது. சொன்னால் என்ன சொல்லணும், அவசரத்துக்கு உதவுனுச்சு, அவசரத்துக்கு 300 பவுனா. ஆனால் அது என்ன அப்படின்னா இது எல்லாமே வந்து இந்த மூலாதாரத்தோட பேசிக். ஒரு மூலாதாரம் எல்லாத்தையுமே ஈர்க்கக்கூடாது. நம்ம சொல்கிறோம்ல வாழ்க்கையில் பொண்ணு பெண்ணு மண் எல்லாமே எதை பேஸ் பண்ணதுன்னா அந்த மூலாதாரத்தை தான் பேஸ் பண்ணது. ஒரு மனிதனுக்கு மூலாதாரம் தேவையா தேவை இல்லையான்னு பார்த்தீங்கன்னா மூலாதாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். எப்படியெல்லாம் அவசியம், அவன் வாழணும்னா அவனுக்கு தேவையான விஷயங்களை இழுத்து வைக்கிறதுக்கும் சேர்த்து வைக்கிறதுக்கும் அவங்க குடும்பத்தில் குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறதுக்கும் இந்த மூலாதாரம் ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா மண்ணீரல்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதோடு சேர்ந்ததுன்னா மூலாதாரம் தான். நம்ம மண்ணீரல் தான் உடம்புல வந்து என்ன பண்ணுது, எல்லா ரத்தங்களையும் சுத்தம் பண்ணி தேவையான எனர்ஜிகள்லாம் சேர்த்து வச்சு நம்ம உடம்புக்கு வந்து ஒரு சக்தியை கொடுக்கறதே என்பதுன்னு பார்த்திங்கன்னா அந்த மண்ணீரல், ஸ்பீன்னு சொல்லக்கூடிய ஒரு மண்ணீரல் தான். அந்த மண்ணீரல் சக்தி எதோடு சேர்ந்ததுன்னா மூலாதாரத்தோடு தான் சேர்ந்தது. அப்போது மூலாதாரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை விடுபட்ட மனுஷன் இந்த பூமியில் இருக்கவே முடியாது, இருக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு அப்போ ஆசை எங்கேருந்து உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா மூலாதாரத்துலேருந்து தான் உருவாகுது. அது பெரிய ஆசையா சின்ன ஆசையாங்கிறது அப்புறமா ஒரு விஷயம். ஒவ்வொரு ஆதாரத்துக்குமே பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, நெகட்டிவான விஷயம் இருக்குது. அதான் நேர்மறையான விஷயம் இருக்குது, எதிர்மறையான விஷயம் இருக்குது. இப்போ ஒரு ஆளுக்கு மூலாதாரம் கூட்டம் நிறைய சேர்த்து வச்சுருவார். ஒரு ஆளுக்கு மூலாதாரமே கம்மியாக இருக்குன்னா அவர் ஃபுல்லாகவே நெகட்டிவாகவே இருப்பார். அது அந்த ஒரு ஆதாரத்தை வச்சு அவருடைய மனதோட செயல்பாடுமே மாறும். இப்போது ஒரு மனிதன் வந்து இவன் ரொம்ப ஆசை பிடிச்ச மனசுக்காரனாக இருக்கான்னு நம்ம நினைப்போம். அவன் இல்லை, அது மூலாதாரத்துடைய வேலை. அது மூலாதாரம் வந்து என்ன சொல்லுதோ அதைத்தான் அவன் செய்யலாம். எப்போ அவனுக்கு வந்து நம்ம வந்து இதில் இல்லை, நம்ம மூலாதாரம் நம்மளை தூண்டுது, நம்ம உடம்புல உள்ள ஹார்மோன்ஸ் தான் நம்மளை தூண்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு எப்போ அவன் சுயமாக சிந்திக்க ஆரம்பிக்கிறானோ அன்னைக்கு தான் என்னவாகும், அந்த இதே மாறுபடும். அப்போது ஒரு மனிதனுக்கு ஆசைங்கிற ஒரு மனசு உருவாகணும் அப்படின்னு சொன்னால் அது பேராசையாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு மனசு உருவாகணும்னா அது வந்து மூலாதாரம்ங்கிற ஒரு ஆதாரத்தை பேஸ் பண்ணி தான் அந்த ஆசையே அவனுக்கு வந்து உருவாகுது. நம்ம காலையில் தூங்கி முதல்ல எந்திரிக்கிறோம். நம்ம எந்திரிச்ச உடனே என்னென்னா, ஏன் எப்படி எந்திரிக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது சூரியனோட மூலாதாரம். சூரியன் அப்போ வந்து ரொம்ப சிகப்பாக இருக்கும். எப்போது அதிகாலையில் வந்து ரொம்ப சிகப்பாக இருக்கும். அதோடைய மூலாதார சக்தி ஒவ்வொரு நேரத்துக்கும் சூரியனுடைய கலர் வந்து ஒவ்வொரு ஆதாரமாக கலர் மாறிக்கிட்டே வரும். அப்போ நம்மளுடைய செயல்பாடுமே பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே வரும். எப்போ அது வந்து சிகப்பு கலராக இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணுது, எல்லாத்தையுமே உசுப்பி விடுது. ஏன்னா அதோடைய ஆசை வந்து மக்கள் எல்லாம் என்ன பண்ணணும், அது கூட இருக்கணும், அது கூட சேர்ந்து இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளை அறியாமல் நம்மளும் என்ன பண்ணுறோம், அப்போ வந்து நம்ம ஒரு விழிப்பு நிலைக்கு வரோம். ஸோ விழிப்பு நிலைக்கு வர்றது மட்டும் இல்லை, அப்போ நம்ம மனசும் என்ன பண்ணுது, எந்திரிக்கணும், வேலைக்கு போகணும், பல்லு விளக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை வந்து தூண்டுது. அப்போ பார்த்திங்க அப்படின்னா மனமும் ஆதாரம்ங்கிறதுல மூலாதாரம் நம்ம எடுத்திங்கன்னா மூலாதாரத்தில் இத்தனை வகை இருக்குது. நம்முடைய ஆசையின் அனைத்து வடிவங்களுமே மூலாதாரத்தோட சேர்ந்தது. அப்போ மனம்ங்கிறதுல ஆசைன்னு ஒன்று வருதுன்னா அது காரணம் யார்? மூலாதாரம் தான். அது வந்து சிகப்பு கலர். இப்போ நமக்கு வீக்காக இருக்குது. எது வீக்காக இருக்குது? உடம்பு வந்து ரொம்ப வீக்காக இருக்குன்னா மூலாதாரம் வீக். அப்போ நம்ம மனசால் ரெட் கலரை நினச்சாலோ, சிவப்பு கலர் உணவுகளை உண்டாலோ, அல்லது அதாவது நம்ம ரத்தத்தை உடம்புல ஏற்றிக்கிட்டாலோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியில் என்ன பண்ணும், மூலாதார சக்தி அதிகமாக கூடும். ஸோ முதல்ல மனதையும் ஆதாரத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், மனசையை வச்சு இந்த ஆதாரத்தோடையும் இந்த உடம்போடையும் நம்ம விளையாடலாம். ஸோ இதுதான் வந்து முதல் ஆதாரம். நம்ம அடுத்த ஆதாரத்தை வந்து நம்ம அடுத்த வகுப்பில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த ஆதாரங்களையும் பார்க்க போகிறோம், சக்கரங்களையும் அடுத்தடுத்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு இதை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் மட்டும் புரியும். இந்த சப்ஜெக்டை வந்து தலைப்பை தான் நான் ஆன்மீகம் மனக்குழப்பம்னு வச்சுருக்கிறேன். இது அப்படி இல்லை. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பாதையில் உங்களுக்கு எண்ட் ஆஃப் the place, அதாவது நம்முடைய முடிவு நிலை, நீங்கள் எதை தேடி நீங்கள் அலைஞ்சிட்ருக்கீங்களோ, எதுக்காக வாழ்ந்துட்டுருக்கீங்களோ, அனைத்துக்குரிய விடையும் இதில் வந்து உங்களுக்கு கடைசி பாகங்களில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கடைசி பாகங்களை நீங்கள் புரியணும் அப்படின்னா இந்த முதல் பாகங்கள்லேருந்து ஒன்றாவது பாகத்திலேருந்து இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு கரெக்டாக கேட்டுக்கிட்டு பயிற்சி பண்ணிக்கிட்டு வந்தால் மட்டும்தான் இதில் வந்து நீங்கள் வந்து மனத்தின் செயல்பாடுலேருந்து ஜெயிக்க முடியும். ஸோ மூலாதாரத்துலேருந்து மனம் உருவாகுது, மனதிலேருந்து மூலாதாரம் உருவாகுது. அப்போ நம்ம மூலாதாரத்தை கட்டுப்படுத்தணும்னா என்ன செய்யலாம்? மூலாதாரத்தை நம்ம கட்டுப்படுத்தணும்னா நம்ம சுழுமுனையிலேருந்து மூலாதாரத்தை பேஸ் பண்ணி தியானம் பண்ணலாம். அதாவது நல்லா பத்மாசனம் போட்டு வீட்டாக்கு முத்திரை வச்சுட்டு நம்மளுடைய ரெண்டு கண்களை மூக்கு நுனியை பார்த்து சுவாசம் ஒரு 30 சுவாசம் டெய்லி நம்ம இழுத்துட்டு வந்தோம்னா இந்த மூலாதார சக்தியும் மனமும் ஒன்றோட ஒன்று செயல்படும். நம்ம சொல்கிறத தான் செய்வோம், செய்கிறத தான் சொல்வோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அந்த பயிற்சி வந்து உங்களுக்கு கொண்டு வரும். அது பொதுவாக வந்து தியானத்தில் எல்லாருமே அது சொல்லிக் கொடுக்குற பயிற்சி தான். முதல்ல சுழுமுனை தியானத்தை பண்ணிவிட்டு சுழுமுனையிலேருந்து மூலாதாரத்திற்கு கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருந்தாலே ரெண்டுக்கு இடையில விளையாடக்கூடிய அந்த மனசு உங்களுக்குள்ளே உள்ளடங்கிடும். எந்த அளவுக்கு நீங்கள் உயிர் சக்தியும் பிராண சக்தியவும் சுவாசத்தையும் உள்ளே அடக்குறீங்களோ அல்லது கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மூலாதாரம் என்ன பண்ணும், கட்டுப்படுத்தப்படும். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க.